கிரெடிட் கார்டு விஷயத்தில் பலருக்கு பல சந்தேகங்களும் கேள்விகளும் உள்ளன. அதில் முக்கியமான ஒரு கேள்வி, கிரெடிட் கார்டு வைத்திருக்கும் நபர் திடீரென்று இறந்துவிட்டால் அந்த கிரெடிட் கார்டு நிலுவைத் தொகையை யார் செலுத்துவார்கள் என்பதுதான். நெருக்கடியான காலங்களில் கிரெடிட் கார்டுகள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த குறுகிய கால கடன்களை செலுத்த நிறுவனங்கள் சலுகை காலத்தை வழங்குகின்றன. இதில் முக்கியமான விஷயம் என்னவென்றால், இந்த சலுகை காலத்தில் தங்கள் கிரெடிட் கார்டு பில்களை செலுத்துபவர்கள் எந்த வட்டியையும் செலுத்த வேண்டியதில்லை. ஆனால் சலுகை காலம் முடிந்ததும் வங்கிகள் சிறிய கடன்களுக்கு அதிக அளவு வட்டியை வசூலிக்கும். இது நமக்கே பெரிய பிரச்சனையாக மாறிவிடும். கிரெடிட் கார்டை வைத்திருப்பவர் இறந்துவிட்டால் அவர்களின் கடன் முடிக்கப்படுகிறது. அதாவது அந்த நபர் மட்டுமே கிரெடிட் கார்டு பில்லை செலுத்துவதற்கு முழு பொறுப்பாவார். எனவே அவர்களின் மரணத்திற்கு பிறகு அந்த சுமை அவர்களின் குடும்பத்தினரின் மீது வராது. மற்றொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், இறந்தவரின் சொத்திலிருந்து சம்பந்தப்பட்ட வங்கி முதலில் அதன் நிலுவைத் தொகையை வசூலிக்க முயற்சிக்கும். இறந்தவரின் பெயரில் ஏதேனும் சொத்து, வங்கி இருப்பு அல்லது முதலீடு இருந்தால் சட்டப்படி வங்கி அதிலிருந்து கடன் தொகையை மீட்டெடுக்க நடவடிக்கை எடுக்கும். இறந்தவரின் பெயரில் சொத்து இல்லை என்றாலோ அல்லது கடனை திருப்ப செலுத்த பணம் இல்லை என்றாலோ வங்கிகள் இறுதியில் இந்த கடனை ரத்து செய்ய வேண்டியிருக்கும். இதற்கான இழப்பை அந்த வங்கியே ஏற்க வேண்டும். எனவேதான் குறைந்த கடன் மதிப்பெண்கள் அல்லது நிலையான வருமானம் இல்லாதவர்களுக்கு வங்கிகள் பாதுகாக்கப்பட்ட கிரெடிட் கார்டுகளை வழங்குகின்றனர். அவர்கள் பிக்சட் டெபாசிட் வைத்திருக்க வேண்டும் என்ற விதிமுறை உள்ளது. அப்போது கிரெடிட் கார்டு பயனர் இறந்துவிட்டால் கடன் தொகை அவர்களின் பிக்சட் டெபாசிட் கணக்கிலிருந்து எடுக்கப்படும். மீதமுள்ள தொகை அவர்களின் நாமினிக்கு திருப்பி தரப்படும். பாதுகாக்கப்பட்ட கிரெடிட் கார்டுகளில் கடன் தள்ளுபடி செய்யப்படாது. இதில் வங்கிகள் டெபாசிட் செய்யப்பட்ட பணத்தை முன்கூட்டியே எடுத்துக்கொள்கின்றன.